உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துக்குண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் தான் பிறக்கப்படுதுங்க. அப்படி இரு பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதாவது என்னென்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி பதினெட்டு வருது இல்லைங்களா, அது வந்து ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் தேதி அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நிறைஞ்ச பௌர்ணமி. அதை போக இன்றைக்கி வந்து வரலட்சுமி விரதம் பிடிக்கிறதுக்கு அற்புதமான நாள். வரலட்சுமி விரதம், பௌர்ணமி வரலட்சுமி விரதம். அடுத்தது ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம், அற்புதமான ஒரு நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறாம் தேதி கோகுல அஷ்டமி, அற்புதமான ஒரு நாள். அதாவது தெய்வத்தை வழிபடுறதுக்கு ஒரு அற்புதமான நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படி பார்த்தா வாஸ்து நாள். நிறைய பேருக்கு வாஸ்துக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு நாள் தொலாவிட்டு இருப்பீங்க, அதுக்கு அற்புதமான நாள் இருபத்தி ரெண்டாம் தேதி. அது போக அமாவாசை, நிறைஞ்ச அமாவாசை, சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறன்றதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி. நம்ம விநாயகரை வழிபடுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான நாள் விநாயகர் சதுர்த்தி இருபத்தி ஏழாம் தேதி. இந்த மாதிரி நாட்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கிறது கண்டிப்பாக நல்லது, சரிங்களா. அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஒவ்வொருத்தருடைய கேள்விகள் என்ன தெரியுங்களா? நான் கும்பராசியில் பிறந்த சாமி, என்னுடைய ராசிக்கு அதிபதி பார்த்தா சனியன், சனீஸ்வரன் இல்லைங்களா. ஏன்னா மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி சனி பகவான். அப்போ வந்து மேக்சிமம் சனீஸ்வரன் வச்சு கும்பிட மாட்டாங்க இல்லைங்களா. அப்போ எனக்கு எந்த ராசி கும்பிட்டா, அதாவது எனக்கு எந்த கடவுள் கும்பிட்டா எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற கேள்வி நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. எனக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு கடவுளை கும்பிட்றது நல்லது. அப்போ அந்த மகர ராசி கும்பராசிக்காரங்களுக்கு மட்டும் பாருங்கள் சனீஸ்வரன் வந்துடுறாரு. ஏன்னா சனீஸ்வரன் வச்சு மேக்சிமம் நம்ம கும்பிட மாட்டோம் இல்லைங்களா. அப்போ என் ராசிக்கு எந்த கடவுள் கும்பிட்டா நல்லது, எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது குற்றாலேஸ்வரர் குற்றாலத்தில் இருக்கார்.
குற்றாலத்தில் போய் குற்றாலீஸ்வரர் போயிட்டு வணங்கிட்டு வந்தால் நிச்சயமாக அதாவது நமக்கு நல்லா இருக்கும். நமக்கு படி அளக்கக்கூடிய கடவுளே யாருன்னா சிவன் தான், ஈஸ்வரன் தான் இல்லைங்களா? அதனால் குற்றால ஈஸ்வரர், நம்ம குற்றால ஈஸ்வரர், குற்றாலநாதர்னு சொல்லுவாங்க. போய் வணங்கிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அங்கே எப்போ போயிட்டு வந்தாலுமே நீங்கள் போயிட்டு வந்த உடனே ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரின்றது உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அது மாதிரி பார்க்கும்போது இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். சரிங்களா? சனி பகவான் யார்? அதாவது தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி, கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற அந்த பாவதாவம் நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்குமே பலன் கொடுக்குறவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். நம்ம நல்லதை பண்ணுறோமா அந்த நல்லதுக்கு தகுந்த பலன் கொடுத்துருவார். கெட்டதை பண்ணுறோமா அதுக்கு தகுந்த பலன் உடனே கொடுத்துருவார். அதுதான் சனி பகவான். அதுக்காக தான் சொல்லுவார், சனி பகவான் எனக்கு வச்சு செய்கிறாருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் பாருங்கள், சனி பகவான் ராசியில் மகரத்தில் கும்பத்தில் பிறந்தவங்களாம் இன்றைக்கி கோட்டை கட்டி கொடி கட்டி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும். ஒரு மனிதனுக்கு முதல்ல என்ன நல்லா இருக்கணும்னா பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கணும். பூர்வ புண்ணியம் நல்லா இருந்துருச்சா அவங்களுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாக இந்த கும்பராசிக்கு நம்ம எல்லாத்துக்குமே ராசி ஒன்று தான். அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், குழந்தைங்களாக இருக்கட்டும், வயசானவங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ராசி ஒன்று தான் கும்பராசி. ஆனால் கும்பராசிக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க மூணு பேர் இல்லையா? அந்த மூணு பேரும் ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு கிரகம் இல்லையா? அப்படி பார்த்தா செவ்வாய் பகவான் இன்றைக்கி வந்து பார்த்தா அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் கொடுத்துருக்கிறாரு. இன்றைக்கி அடுத்தது பார்த்தா ராகு பகவான் சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்று பாதங்களை கொடுத்துருக்கிறாரு. அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு அதிபதி குரு. அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு அதிபதி ராகு. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு அதிபதி செவ்வாய். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதியும் உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானும் உங்கள் லக்னத்துக்கு அதிபதியும் இந்த முக்கிரகமும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்போ இந்த மூணு கிரகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திசா புத்தி அந்தரம். ஒரு மனிதனுக்கு என்ன நல்லா இருக்கணும்னா திசா புத்தி நல்லா இருக்கணும். திசா புத்தி கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னதான் பழமொழி சொல்லுவாங்க, தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறனால ஒட்டுற மண்ணை தானே ஒட்டும். ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய விதிக்காரகன் யாருன்னா அஞ்சு ஏழு ஒன்பது.
நீங்கள் இந்த வடிவத்தில் பார்த்தாலும் அஞ்சு ஏழு ஒன்பது வரும், இப்படி பார்த்தாலும் அந்த அஞ்சு ஏழு ஒன்பது தான் வரும். அப்போ அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு கிரகத்துக்கு அதிபதி யார்? அது உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கணும். அந்த மூணு கிரகம் யார் யார் அப்படின்னா, உங்களுக்கு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவது அதிபதி புதன், அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி சூரியன், ஒன்பதாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்போ உங்கள் ஜாதகத்தில் புதன், சூரியன், சுக்கிரன் இந்த மூணு கிரகம் நல்லா இருந்துருச்சு, திசா புத்தி நல்லா இருந்துருச்சு. அதே மாதிரி உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி, லக்னத்துக்கு அதிபதி, உங்கள் ராசிக்கு அதிபதி, இந்த மூணு கிரகங்கள் நல்லா இருந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன் உங்களோட வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய கால காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து குரு பார்வை நல்லா இருக்கு. ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இல்லைன்னா கல்யாணம் பண்ண முடியாதுங்க. பந்தல் வரைக்கும் போட்டு பத்திரிக்கை வரைக்கும் அடித்து இன்றைக்கி தடைப்படுத்தி கிழிச்சு போகிறவங்கள எவ்வளோ பேர் பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? அதுக்கு வந்து பார்த்தா ஒரு மனிதனுக்கு குரு பார்வை இருக்கணும். அதாவது நம்ம ராசிக்கு குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று நம்ம ராசியிலிருந்து எடுத்துக்கணும். அப்போ ராசிக்கு உங்களுக்கு குரு இப்போ எங்கே இருக்கிறாரு? அஞ்சில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இப்போ நீங்கள் திருமண வரன் பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு குரு பார்வை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கல்யாணம் பண்ணலாம், பொறுத்து இருந்தால் போதும். அப்போ உங்களுக்கு குரு பார்வை அஞ்சாம் இடத்துல நல்லா இருக்கிறார். அது போக குரு பகவான் உங்கள் ராசியை ஒன்பதாம் இடமா பார்க்குறார். குரு வந்து எப்படி தெரியுங்களா, இருக்கும் இடத்துக்கும் நல்லது கொடுப்பாரு, பார்க்குற வீட்டுக்கும் பலன்களை கொடுப்பார். அப்போ மிதுன ராசியில் இருக்கிறாரா, மிதுன ராசிக்கு நல்லது கொடுத்தே தீருவார். அதே மாதிரி அஞ்சாம் இடம் துலா ராசி பார்க்குறாரு, ஏழாம் இடம் தனுசு ராசி பார்க்குறாரு, ஒன்பதாம் இடம் அப்படி பார்த்தா கும்பராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. குரு எப்படி சுற்றி வந்தாலும் உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறார். உங்கள் ராசிக்கு குரு அஞ்சுல இருந்து நல்லதை பண்ணுறாரு. குரு உங்கள் ராசி ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. பிதுருஸ்தானம் பாக்கியஸ்தானமாக இருந்து பார்க்குறாரு. ஒரு மனிதனுக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதாவது பாக்கியஸ்தானம். இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாக்கியம் எதிர்பார்ப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய பார்வை காலம் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதில் எந்த காரணத்தை கொண்டும் மாற்றமே கிடையாது. சரிங்களா? எப்பயுமே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு குரு பகவான் நல்லா அதாவது ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கணும். சரிங்களா? இப்போ ஒரு மனிதனுக்கு என்னென்னா, வீட்டில் நமக்கு மரியாதை இருந்தால் தான் வெளியில் போனால் அந்த மதிப்பு மரியாதை நம்ம எதிர்பார்க்க முடியும் இல்லைங்களா? வீட்லேயே நமக்கு மதிப்பு மரியாதை இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த வெளியில் போனால் அந்த மதிப்பு மரியாதை நமக்கு கிடைக்குமா? கிடையாது இல்லையா? அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு குரு பகவானாகப்பட்டவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு இன்றைக்கி ரொம்ப ஃபேவராக இருக்கிறார். எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்தே தீருவார். சரிங்களா? இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திருமண வரன் எதிர்பார்க்குறோம், குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்குறோம், தொழில் நல்லா இருக்குமான்னு எதிர்பார்க்குறோம், வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு எதிர்பார்க்குறோம், வாழ்வாதாரம் நல்லா இருக்குமான்னு பார்க்குறோம். மொத்தத்தில் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து நான் வெளியில் வருவேனா, நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரின்றது இன்றைக்கி வந்து பிடிப்பில்லாத வாழ்க்கை, துடுப்பில்லாத பயணம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னு பார்த்தா இன்றைக்கி வந்து பாதசனி. கிட்டத்தட்ட இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுங்க. அந்த ஏழரை சனி நடக்குது அப்படின்னா பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, ஏழரை சனி அப்படின்னா உங்களுக்கு பாதசனி. இதே நீங்கள் ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளார இருக்கிறவங்களாம் இருந்தீங்கன்னா இது வந்து முதல் ரவுண்டு ஏழரை சனி. அதாவது மங்கு சனியில் பாதசனி. ஒரு முப்பதுக்குள்ளார இருந்தீங்கன்னா மங்கு சனியில் பாதசனி. அதே முப்பதுக்கு மேலே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பதுக்குள்ளார இருந்தீங்கன்னா பொங்கு சனியில் பாதசனி. அதே ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது ரவுண்டு மாரக சனியில் பாதசனி முடிய போகுது. இப்போ மூணாவது ரவுண்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ஆனால் இப்போ பிரச்சனை இல்லை. ஏன்னா சனி பகவான் இப்போ வந்து பார்த்தா வக்கரத்துக்கு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியில இருந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்கரத்துக்கு வந்துட்டார். வக்கரம்னா முதல்ல என்ன? பொதுவாக வக்கரம்னா ராகு கேது மட்டும்தான் வக்கர கிரகம், வேறு எந்த கிரகமும் வக்கர கிரகம் கிடையாது. பொதுவாக ராகு கேது மட்டும்தான் வக்கர கிரகம். எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது வந்து ரிபேஸில் வர்றது, முன்னாடி போக மாட்டார். அப்போ அந்த ராகு பகவான் மட்டும் எப்பயுமே ஒரே இதில் சுற்றுவார். ராகு கீழே வந்தாருன்னா உடனே கேது மேலே போயிடுவார், இந்த மாதிரி. ஆனால் இப்போ வந்து சனி பகவான் அதே மாதிரி இப்போ வக்கரம் ஆகியிருக்கிறார். அப்போ சனி பகவான் வக்கரமாகும்போது என்ன பண்ணுவார்னா இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். இப்போ பாதசனி உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தாரா, இப்போ உங்களுக்கு ஒரு நாலரை மாதத்துக்கு நல்லது கொடுப்பார். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஒரு யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் ஒரு பலன் கேட்டிருந்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க, பாத சனி ஏழரை சனி நடக்குது, சரியில்லை, கவனமாக இருங்க, அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, தொழிலை தொடங்காதீங்க, ரெண்டாவது கூட்டுத்தொழில் பண்ணாதீங்க, வண்டி வாங்காதீங்க, இன்றைக்கி வந்து பார்த்தா அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, ஏதோ ஒன்று சொல்லி உங்களுக்கு தடைப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இந்த நாலரை மாதம் உங்களுக்கு ஒரு பிரேக் மாதிரி, கிட்டத்தட்ட ஒரு இடைவெளி. நீங்கள் இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களுக்கு அது வெற்றியாக கிடைக்கும். புரியுதுங்களா? பொதுவாக பார்த்துட்டிங்கன்னா அதாவதுன்றதை வந்து இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் எப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான், எதிரிக்கு இலக்காரம் இல்லாமல் வாழ்ந்தால் போதும், சொந்த பந்தத்துக்கு முன்னாடி கை கட்டி கை நீட்டி வாழாமல் இருந்தால் போதும், என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு என் குடும்பத்துக்கு இன்றைக்கி ஒரு நாலு காசு சேர்த்து வச்சுட்டு வாழ்வாதாரத்தை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா போதும், அவங்கள நல்லா படிக்க வச்சு நல்ல ஒரு ஸ்கூல் காலேஜில் சேர்த்து நல்ல இடத்துல பிடிச்சி கொடுத்து, அதாவது என்னுடைய நோயினுடைய இல்லாமல் ஒரு கடன் இல்லாமல் நான் பிறந்ததுக்கு ஒரு அங்கீகாரம் ஒரு அர்த்தத்தோடு வாழ்ந்தால் போதும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசி தான் இந்த கும்பராசி.
நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, வெளிநாடு போகலாமா, அரசியல்வாதி ஆகலாமா, அப்படி போகணும், இப்படி இருப்பான்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அன்னையிலிருந்து இப்போ வரைக்குமே கடவுள் நம்பக்கூடிய ராசி யாருன்னா இந்த கும்பராசி தான். கடவுளுடைய அனுகிரகம் பெற்ற ராசி யாருனாலும் கும்பராசி தான். ஒரு கோயில் பண்டிகை முன்ன நின்று வேலை செய்வீங்க, ஆன்மீகவாதியாக இருப்பீங்க. நிறைய பேர் பாருங்கள், இந்த குறி சொல்கிறவங்க, ஜாதகம் பார்க்குறவங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, ஒரு கடவுளுக்கு தொண்டு பண்ணுறவங்க, இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறவங்க பார்த்தா முக்கியமாக நிறைய பேர் இந்த கும்பராசிக்காரங்களாக இருப்பீங்க. ஒருத்தர் ஓடி போய் உதவி செய்கிறவங்களும் பாருங்கள், இந்த கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பீங்க. கும்பராசி பொறுத்த வரைக்கும் கடவுளுடைய அனுகிரகம் பெற்ற ராசி. நீங்கள் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கி நீங்கள் எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். ஆனால் மற்றவங்க நல்லா இருக்கட்டும்னு நினச்சதுனால இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஆராட்டம், போராட்டம், கவலை, கஷ்டத்துலேயே தான் அப்படியே இருந்துகிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு தான் முன்ன சொன்னேன், இன்றைக்கி இருக்கக்கூடிய அறிவு யோசனை அன்னைக்கு இருந்திருந்தால் நீங்கள் எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்கலாம். கும்பராசி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சனியுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. உங்கள் ராசிக்கு இப்போ அஞ்சில் குரு இருக்கிறாரு, நல்ல ஒரு அருமையான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஆறாம் இடத்துல புதன் பகவான் வந்து இப்போ அடிமைத்தொழில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினொன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து இப்போ யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் இருக்கிறார், வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். பதினொன்றாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே அந்த பதினொன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் வேலையில் ஒரு சில மாற்றங்கள் பார்க்கலாம். இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும், தொழில் மாற்றங்கள் தெரியும், இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும், நாலு காசு சம்பாதிக்கலாம். ரெண்டாவது அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறி போகலாம். அதே மாதிரி புதன் பகவானும் அதை கூட சூரிய பகவானும் இணைஞ்சு நிற்கிறார். இப்போ இந்த மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா, அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து கடகராசியிலிருந்து தன் சொந்த வீட்டுக்கு போகிறார் பதினேழாம் தேதி. அப்போ போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், திருமணத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். திருமணம் வரன்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தால் திருமண யோகம் உண்டு. ஏன்னா மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். சூரியன் வந்து பார்த்தா பதினேழாம் தேதி, அப்போ ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆவணி முப்பத்தி ஒன்று வரைக்கும் அவர் வந்து எங்கே இருப்பார்? கரெக்டான்றது வந்து பார்க்கும்போது சிம்ம ராசியில் தான் இருப்பார். இதில் ஒரு பதினேழு நாள் இருப்பார். இந்த மாதத்தில் பாதி நாள், அடுத்த மாதத்தில் ஒரு பாதி நாள். அதாவது ஆகஸ்ட்டில் வந்து ஒரு பதினேழு நாள் இருக்கிறாரு, பதினேழாம் தேதி போகிறாரு. அப்போ இதில் செப்டம்பரில் ஒரு பதினஞ்சு நாள், சரி பாதி. இதில் பதினஞ்சு அதில் பதினஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் ஒன்றுலேருந்து ஆவணி மாதம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்று வரைக்கும். அதனால் பார்த்தா உங்களுக்கு சூரியன் பதினேழாம் தேதி மாறிட்டாருன்னா திருமணத்துக்கு நல்லாயிருக்கும். புதன் பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், அலுவலக பிரச்சனை, ரெண்டாவது வந்து பேங்கு பிரச்சனை, டாக்குமெண்ட்டு பிரச்சனை, லோன் பிரச்சனை, இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். சரிங்களா? மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களுடைய நிலைமை இப்போதைக்கு எப்படின்னா, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியும், எதில் நம்ம கஷ்டம் தீரும், அதுதான் நீங்கள் நினைக்கிறீங்க. இது எல்லாமே மாறும், நீங்கள் பயப்பட வேண்டாம், பொறுமையாக இருங்க.